பாருங்க, அட்டகாசமான வண்டி வந்தது பாருங்க. வண்டி சும்மா தெறி விடுதுங்க பாருங்க. எங்க பிரிப்பா தெறி விடுவாரு பாரு பாருங்க.
சார். அட்டகாசமாக வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியாக பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, செம்ம தேடி கொடுத்து பாரு வண்டி.
பாஸ் பண்ணிடுவாங்க.
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா மூணு வண்டி வந்து பாருங்க சார். அருமையாக வண்டிங்க சார். இப்பவும் சொல்கிறேன் இப்பவும் சொல்கிறேன் சார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி வந்து நான் டெய்லியும் விற்கிறேன் சார். வண்டியை நான் கம்முன்னு இருந்தால் கூட, அதாவது நான் கம்முன்னு இருந்தா என்னை உசு பேத்திக்கிறாங்க சார். அதனால் விட மாட்டேன் சார். இந்த சரவணை டெய்லி அந்த வண்டி அடிப்பேன். ஒரு நாளைக்கு மூணு வண்டி ரெண்டு வண்டி டெய்லியும் போடுவேன், ஓடுவேன். ஓடு நான் விற்கிறது சூப்பரான காரு, அதை நீ எல்லாரும் லைக் போடு. நல்லா இருக்கு சார், விட்டுறாதீங்க. நல்லா இருக்கு வண்டி. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர், ஒரே ஓனர், இருபத்தாறாயிரம் கிலோமீட்ரு. சூப்பராக வண்டி, அருமையான செலிரியோ சார். செம்ம வண்டி செலிரியோ, விட்டுறாதீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய், எட்டரை லட்ச ரூபாய், எட்டே முக்கால் லட்சம் பண்ணிக்குது. கஸ்டமர் என்ன பண்ணார், ஏதோ விற்றுனோம் அப்படி இப்படின்னு சொன்னேன். ஆறு ரூபா சொன்னார், அஞ்சாறு ரூபா சொன்னார், அஞ்சு ரூபா சொன்னார். வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இந்த வண்டி தரேன் சார். வேற யாருக்கும் கொடுக்க முடியாது சார். அருமையான வண்டி, ஏர் பேக் இருக்குது, சும்மா ரெண்டு டச், செம்மையா சார் வண்டி, ரிவேர்ஸ் கேமரா எல்லாமே வேற லெவல் சார். அடுத்து பாருங்க, Ford Fiesta, Ford Fiesta at Ford Figo. Ford Figo பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர், வேற யாருமே தர முடியாது சார். இன்னைக்கு ரெண்டே கால் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வித்துக்கிறாங்க சார். சரவணன்கிட்ட வாங்க, எவ்வளோக்கு? வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. கிட்ட வாங்க, நான் கம்மியா தர்றேங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. எஃப்சி மட்டும் பாரு நாலாயிரம் ரூபாய் வரும். அது இங்கே பண்ணி தான் இருபத்தொம்பது ரூபாய். வண்டினா வண்டி ஹெச்பேக் வண்டியை ரெண்டுமே டீசல் வண்டி தான். இது டீசல், இது டீசல், அது பெட்ரோல் சார். செம்மையா சார். இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூறு ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல. நாளைக்கு தமிழ் வருஷ பருப்பு அதாவது சித்திரை மாதம் தமிழ் வருஷ பொறுப்பு. நல்ல வண்டியாக தெளிவாக இருக்குது வண்டிங்க. இன்னும் நிறைய வண்டி வந்துருக்குது. நீங்கள் வாங்க, பேசி கம்மி தான் சேர்த்தார. வண்டின்னா வண்டி தரமான வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூறு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு கேட்குறாங்க. இது எட்டு ஹச்பேக் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாடலு. அது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடலு. அது வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இது வந்து நாலு லட்சத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த வண்டி ஒன்று தொண்ணூறு. ரெண்டுமே விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. அதே மாதிரி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டிக்கு தூக்கி காட்டுறேன், வண்டி ஓட்டி காட்டுறேன், பெட்டி காட்டுறேன், படுத்து காட்டுறேன், எல்லாம் காட்டுறேன் சார். அட்டகாசம் ஓட்டி பாருங்க. நான் என்னன்றா என்னன்னா காட்டு, என்னன்னா பண்ணு சார். வேலை கம்மியாக கொடுத்து பாரு சார். ஜனங்க அப்படியே வரும் சார். ஜனங்க கம்மியாக வருவாங்க, வந்து வேலை கம்மியாக கொடு சார். உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. நாலு tyre, suspense seat cover, air bag, சூப்பராக சார் வண்டி. உள்ள இன்ட்ரு அருமையாக சார் வண்டி. ஏசி என்னவா தெரியுமா? T N seventy three number, local number sir வண்டி இது. சீட் கவரு, உள்ள இன்ட்ரிலாம் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்டார்ட் கொடு. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, இந்த வண்டி ஸ்டார்ட் அப்படியே சுற்றி காட்டுனா போய். வண்டின்னா வண்டி நூற்றுக்கு நூறு சார் வண்டியை. செம்மையாக இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணு, விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்ரில் திறந்து காட்டுப்பா. அந்த பக்கம் அந்த அந்த பக்கம் வேறு சைடில். அப்போ எத்தனை அப்படியே எத்தனை அப்படியா? இந்த பாரு சார், இன்ஜின் அருமையாக இருக்கு பாருங்க. ஸ்டிக்கு புகை எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, எதனா புகை ஆயில் எதுவுமே அடிக்குது. ஏன் சொல்லிட்டேன்னா வண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. வண்டி கொத்து ஓட்டி பாருங்க, அப்போ தெரியும் அடிக்குதா இல்லையான்னு. சும்மா ஸ்டிக்கு காமிச்சிட்டாக்கா வரலாம் கிடையாது. வண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. இந்த வண்டி காட்டுறேன் பாருங்க, வாங்க.
கேட்டவா சூப்பராக பாரு, அருமையாக பாரு, இன்ஜின்லாம் அருமையாக பாருங்க. போதும் விடு. இதுவும் டீசல் சார், அதுவும் டீசல். இது பார்த்தீங்கன்னா இருபது வரும் மைலேஜ், அதுவும் இருபது வரும் மைலேஜ், ஹச்பேக் டைப். இது பெட்ரோல் இருபது இருபத்தி ரெண்டு வரும். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுப்பா. இதுவும் ஹச்பேக் டைப்பு, நல்லா இருக்கும் வண்டி.
சாய் சாய்
அதில் பட்டன் ஸ்டார்ட்டு வண்டி. வண்டி ஸ்டார்ட் பண்ண அவ்வளோ சார். இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, வெறும் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. ஸ்டார்ட் பண்ணு, பட்டன் ஸ்டார்ட் கட் பண்ணு, நியூட்ரு பண்ணு, கிளச்சு மெச்சு ஸ்டார்ட் பண்ணுப்பா. காட்டுப்பா, காட்டுப்பா. ஏம்மா ஸ்டிக் காட்டுப்பா, எத்து வந்து எத்துனா அப்போ எத்தனை அப்படி சார். கவுல் பேனெலாம் ஒரிஜினாலே சார் வண்டி. இது பாருங்க, மேலே தான் காட்டு. அருமையாக ஒரு சீல்டு சீல்டு இன்ஜின் சார் இது. இது பாருங்க, ஸ்டிக்கே தூக்கி கையில் வச்சுருங்கிறேன் பாருங்க. நாங்கள் கையில் வச்சுக்கிறோம் ஸ்டிக்கரு, புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது சார். விட்றாதீங்க. பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது நல்லா இருக்கும் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீனாக்கா இந்த பாருங்க, இந்த வண்டி பார்த்தீனாக்கா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் லோனே வாங்கலாம். அந்த வண்டிக்கு அஞ்சு லட்சம் லோனே வாங்கலாம் சார் வண்டிக்கு. ஏன்னா வண்டி அந்த மாதிரி தரமாக இருக்குது, விலை கம்மியாக இருக்குது. இந்த வண்டி பாருங்கள். இப்போ பாருங்கள், சரவணன் எல்லா வண்டியும் இப்போ ஓட்டி காட்ட போகிறேன். அப்படியே பாருங்கள், இந்த வண்டி ஓட்டி காமிச்சா இப்போ இந்த வண்டி ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுத்து பாருங்கள், எங்கள் பசங்க பேச போகிறாங்க, எங்கள் தம்பி பையன் எல்லாம்.
பாருங்க சார், Ranipet லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேச பாருங்க. இப்போ எங்க பிரிப்பா எல்லா வண்டியும் ஓட்டி வாங்க போறேன். அதே மாதிரி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க.
வணக்கம் சார், Ranipet லோ பட்ஜெட் அதிகம் பேச பாருங்க. அட்வான்ஸ் இனியா தமிழ் புத்தாண்டு நல்லா தேவை. எல்லாம் ஜாலியா இருக்கணும், நாளைக்கு சந்தோஷமா இருக்கணும். எங்க அதான் சந்தோஷம். நல்லா கோயிலுக்கு போயிட்டு நல்லா வேட்டி சட்டை வேட்டி சட்டை வேட்டி பேண்ட் போட்டு ஜாலியா சந்தோஷமா இருங்க. நாலுல இருந்து லைஃபை கொண்டாடுங்க. கம்மி கம்மி அதிரடி நாலுல இருந்து கார் எடுத்துருவாங்க. கார் எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கணும்.
அதிரடி ஆஃபர் தாங்க இனிமேட்ல இருந்து. அதே மாதிரி நான் எப் இரு இரு எப்பவுமே நான் சொல்லுவேன், அது சொல்ற மாதிரி ஓம் சாமியே சரணமே பாருங்க எங்கேண்டி.
கார் எங்க கிட்ட இருந்து கண்டிப்பா நீங்க வாங்கணும்.
அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா மாமா சித்தப்பா மட்டும் தான் போனேன். இந்த வண்டி பார்த்தா மாமா பிரிப்பா சித்தப்பா, அது பார்த்தா ஒய் எல்லாருமே போலாங்க தாராளமாக. வண்டி சும்மா கிளியர் ஆச்சு, அவங்களாம் கிளியர் ஆச்சு அந்த மாதிரி தான் வைப்பாங்க. நம்ம சும்மா தெளிவாக சும்மா கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் வைப்போம். அட்டகாசமாக இருக்குங்க.
எங்ககிட்ட வந்து தங்க எப்படி ஒரிஜினல் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் இருக்குமோ அதே மாதிரி நைன் ஒன் சிக்ஸ் காருங்க. நாங்க வந்து அது கேரண்டிங்க. எத்தனை வருஷம் இருந்தாலும் நாங்க கேரண்டிங்க. எல்லாரும் நாங்க பத்தி பத்து பெயிண்ட் அடிச்சு கொடுப்பாங்க. நாங்க அந்த மாதிரி கிடையாதுங்க. நாங்க வித்த வழியா சொல்லுவோம், எத்த வழியா சொல்லுவோம். என்ன சொல்ல சொல்லுங்க, எங்க அப்பா சொல்லுவாருங்க, வித்த வழியா எத்த வழியா. நான் சொல்ல சொல்லுங்க முதல்ல. அவங்கள கம்மி கம்மி அதிரடி ஆஃபர் சொல்லுவேன். இன்ஜின்ல ஒரு பக்கம் வராது, ஆயில ஒரு பக்கம் வராது, சஸ்பென்ஸ் வேலை அட்டகாசமா இருக்கும். நாலு டயர் புது டயர் சன்வைசர் வீல் கப் போட்டுறாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. அதே ஷிஃப்ட்டில் போகிறாங்க, ஷிஃப்ட்டில் போனால் அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வாடகை. அதே மாதிரி இனோவாவில் போகிறாங்க, இனோவாவில் பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வாடகை. எப்பவுமே வந்து எல்லாம் ஒரே இது தான் சார், ஒரே வண்டி தான் சார், எல்லாம் மாடல்லாம் ஒன்று தான் சார். நம்ம வச்சுக்கிற மெயின்டைன் பண்ணி சார். ஆயில் சர்வீஸு தண்ணி பார்த்து செக் பண்ணி ஓட்டுங்க. வண்டி வாங்குற ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வாங்க. சும்மா வந்து இது சரியில்லை அது சரியில்லை இல்லை கிளி லட்சம் ரெண்டாயிரம் லட்சம் இல்லை லட்ச லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நம்ம கொடுக்குறது வந்து நல்லா தரமாக கொடுத்துட்டு விலை கம்மியாக கொடுத்துட்டுங்க. வாங்கின விலையை சொல்லணும், விற்ற விலையை சொல்லணும். விலை கம்மியாக கொடு சார். நிறைய பேர் எடுப்பாங்க சார். என்னை கேட்குறாங்க, நீ மட்டும் நிறைய வண்டி விற்கிறேன்னாக்கா விற்கிறேன்னா என்ன பண்ணுறது? கஸ்டமர் டு கஸ்டமர் வாராங்க, பணத்தை எண்ணுறாங்க, ஒரு எண்ணெய் சொல்ல பின்ன பின்ன கொடுத்துட்றேன் சார். அதுதான் சார் இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், ரத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. நாளைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்லா சூப்பராக அட்வான்ஸ் வாழ்த்துக்கு எல்லாருக்கும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நல்லா துணிமணி துணிமணி எல்லாத்தையும் போட்டுங்க, நல்லா ட்ரெஸ் போட்டுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா வேண்டிட்டு வாங்க. அப்பா அம்மாவை எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. நாளைக்கு நல்லா இருப்போம் சார். என்னைக்கு பெத்த தாய் தமிழ அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் டீசல்
உண்மையில இல்ல அதிரடி வேலை தர போறீங்க. ராணிப்பேட்டை எங்க ஊரு, நான் குடியதெல்லாம் சூப்பரா இருக்காது. அதை நீ நம்பி கூட வந்து பாரு. இந்த வீடியோக்கு லைக்க போடு, இந்த வீடியோ லைக்க போல போடுங்க.
போட்டு
உண்மை யாருக்காக இல்ல, உங்களுக்காக தான் வளைய போறோம். என்னப்பா ஆஞ்சாங்களுக்கு வளைய போறோம் நாங்க. நம்பி நம்ம ரேட்ல அதிரடி அப்படியே கார் தர போறோம்.
பாருங்க, வண்டி வந்து ட்ரையல் ஓட்டி காட்டுற பாரு.
கண்டிப்பா வாங்க, நம்பிக்கையோட தாராளமா வரலாம்.
அடுத்து ஓட்டி காட்ட போகிற பாருங்க. ஏன்னா அந்த சரவணன் ஓட்டி காட்டு நல்லா இருந்துச்சுன்னா எடுத்து சார் வண்டியை. ஏன்னா அவ்வளோ அருமையாக சார் வண்டி, தெல்ல தெளிவாக சார். ஸோ வாங்க, இது இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதிரடி ஆஃபரா சார். ஃபோர்டு ஃபேஸ்டா வண்டி அப்படி
Front and back camera.
Sir. அதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா இருக்குது சார். அதுவும் அதுவும் நல்லா சார் வண்டி, அருமையாக வண்டி.
Music music
வீசி வைக்கக்கூடாது, ஆஃப் பண்ணு, காப்பரேட் ஆகிடும். அது ஆஃப் பண்ணு, வைக்கக்கூடாது. ம் போதும் விடு. இறங்கு இறங்கு இறங்கு, டக்குன்னு இறங்கு, டக்குன்னு இறங்கு, போதும். Reverse camera, back camera. Ranipet low budget Saravanan பேசுகிறேன் பாருங்க. ஆனால் ஃபோட்டோ எடுத்துலாம்.